ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பூஜையும் பார்க்க போகிறோம், சமையலையும் பார்க்க போகிறோம். வெற்றிகரமாக நல்லபடியாக எந்த ஒரு தடங்கள் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜை 48 நாள் பூஜை முடிஞ்சிருச்சு இன்றைக்கோட. இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் தீபம் போடுறது, குளிச்சுட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்றது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குது. நல்லா பாசிட்டிவான ஒரு எனர்ஜி மாதிரி இருக்குது. நல்லா எல்லா தெய்வத்தையும் மனசார நினச்சி, இஷ்ட தெய்வம் எல்லாமே நினச்சி சாமி கும்பிட்டேன். இதை பிரம்ம முகூர்த்த தீபம் 48 நாள் முடிஞ்சிருச்சுல அப்படின்ட்டு நான் விட போகிறதெல்லாம் இல்லை. ஒரு 4 நாள் ஒரு வாரம் கேப் விட்டுட்டு அப்புறம் 21 நாள் இந்த மாதிரின்னு நான் தீபம் போட்டு சாமி கும்பிட தான் செய்வேன். கும்பிடாத வரைக்கும் எனக்கு தெரியல. இந்த பிரம்ம முகூர்த்த டைம் தீபம் போட்டு சாமி கும்பிடாத வரைக்கும் எனக்கு பெருசாக ஒன்றும் தெரில. சாமி கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த டைம் சாமி கும்பிட்றது ரொம்ப மன ஆறுதலாக இருக்கிற மாதிரி எனக்கு மனசில் ரொம்ப தோணுது. இதை இப்படியே கண்டினியூவாக செய்யலாமேன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சமையல் நம்ம வீட்டில் வெஜ்ஜு பிரியாணி தான் ரெடி பண்ணுறேன். தம்பிக்கும் உங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணுறேன். தம்பி வந்து காலையிலையும் சாப்பிட்டுக்கோ, ஸ்கூலுக்கும் எடுத்துகிட்டு போன்னு சொன்னேன் பிரியாணி. இல்லைம்மா எனக்கு காலையில் வேணாம், எனக்கு வேறு ஏதாவது வேணும்னா. அப்போ இடியாப்பம் வந்துச்சு நம்ம ஏரியாவுக்குள்ளே. அப்போ இடியாப்பம் வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு இது மதியத்துக்கு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டான். மதியம் தான் சமைக்கணும். சமைச்சு ஈவினிங் விரதம் வர்றதுக்காக அதான் சிம்பிளான ஒன் பாட் ரைஸ் வச்சாச்சு இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி. கம கமன்னு பிரியாணி ஸ்மெல்லு இருந்தாலே போதும் அவனுக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டுக்குவான். குழம்பு வச்சு காய் வச்சு சாப்பிட்றக்காட்டி இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் சாப்பிட்றதா விரும்பி சாப்பிட்ருவான் தம்பி. நேற்று அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அம்மா வந்துட்டு முன்னக்கூடியே சொல்லிட்டேன், எம்மோ ஏதாவது நான்வெஜ் வாங்கி சமைச்சிட வேண்டாமா, ஏதாவது காய்கறி வச்சு குழம்பு வச்சு மட்டும் சமைச்சா போதும்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி அம்மா சாம்பார் வச்சு ரசம் வச்சு பாயசம் ரெடி பண்ணி மீல் மேக்கர் கிரேவி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டோம். தங்கச்சி வீட்டில் பிரியாணி போட்டாங்க, சிக்கன் பிரியாணி. அதை தம்பியும் அவங்க அப்பாவும் அங்கே தான் சாப்பிட போகிறோன்னு அவங்க போயிட்டாங்க. நான் மட்டும்தான் அம்மா வீட்டில் சாப்பிட்டேன். எப்போயா இருந்தாலும் நம்ம பிள்ளைய வருதுன்னு எங்கள் அம்மா எப்படியாவது சிக்கனு ஏதாவது வாங்கி வச்சு சமைச்சிருவாங்க, நான்வெஜ் வச்சு சமைச்சி வைப்பாங்க. அதனால் முன்னக்கூடியே சொல்லிட்டேன், அம்மா ஏதாவது வாங்கி சமைச்சிட வேணாம், சாம்பார் சாதம் மாதிரி ரெடி பண்ணி வச்சா போதும்னு. அதனால் அம்மா என்ன செஞ்சுட்டாங்க, சரி விரத சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணிடுறேன்ட்டு சாம்பார் ரசம் பொரியல் வச்சு பாயாசம்லாம் வச்சு சாப்பாடு வச்சுட்டாங்க. நான் அங்கே தான் சாப்பிட்டேன். தம்பியும் அவங்க அப்பாவும் மட்டும் தங்கச்சி வீட்டில் பிரியாணி சிக்கன் பிரியாணி பண்ணுறாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க அங்கே சாப்பிட. ஷார்ட்ஸ் வீடியோ கூட எனக்கு 1K 2Kலாம் வியூஸ் போயிடுது. இந்த சின்ன லாங் வீடியோ தான் போடுவேன். ஒரு 50 பேர் பார்க்குற கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எனக்கு இது போடுறதுல விருப்பமே இருக்காது. சரி இருந்தாலும் அதை அப்பப்போ போட்டுக்குவோம், லாங் வீடியோ மாதிரி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோ போடுவோம் அப்படின்றதால தான் போட்டுட்ருக்கேன். எப்படியாவது நம்ம வீடியோ போடுறதை நிறுத்தாமல் விடாமுயற்சி மாதிரி தொடர்ந்து முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸு சின்ன சின்ன லாங் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் போடுறேன். எப்படியாவது 3000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்கியே ஆகணும்னு தான் நான் அதை முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 3000க்கு மேலேயே வந்துட்டாங்க. அது கூட பரவாயில்ல, ஓகே. எனக்கு இந்த வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை பார்த்து விடாமல் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன்னா 3000 வாட்ச் ஹவர்ஸ் நான் எப்போயோ வாங்கியிருப்பேன். நான் வீடியோ அவ்வளோவா போடுறதில்ல, நிறையா கேப் விட்டு போவோம்.
அதனால தான் அது குறைய கூட அப்படிமா இருந்துச்சு. இனிமேல் அதை அப்படி செய்யக்கூடாது, தொடர்ந்து வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். சின்ன சின்ன வீடியோவும் போட்டுகிட்டே இந்த ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு 1K 2K 3K வரைக்கும் சில வீடியோலாம் 10K 20Kலாம் போயிருக்கு, அந்த அளவுக்குலாம் போயிருக்குது. இதே போல் எனக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு விசில் மட்டும் வச்சா போதும், நம்ம வெஜ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிருச்சு. எப்போவுமே நான் தம் பிரியாணி தான் ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியட்டுன்னு குக்கரில் வச்சு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தேன். கொஞ்சம் அப்படி இருந்துமே பிடிச்சிருச்சு, அடி பிடிச்சிருச்சு. ஆனியன் ரைத்தாவும் பிரியாணி மட்டும்தான் சிம்பிளாக வச்சு முடிச்சாச்சு. டீ கேக் ரெடி பண்ணி கொடுத்து ஒரு 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. தீபாவளிக்கு முன்னாலேருந்தே வாங்கலை. நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி நாளைக்கு கேக் ரெடி பண்ணி கொடுத்து விடுங்கன்னாங்க. அதனால் அதுக்குமே ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. பாய்.